ஆகட்டும், இல்லைனா ஃபீமேல் ஆடியன்ஸ் ஆகட்டும், எல்லாரையுமே அசிங்கப்படுத்துறதாகவும் அப்படி ஒரு பொண்ணை நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தீங்கன்னா, paaru தப்பு இல்லை paaru சரி அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி அரோரா சரியான ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. paaru வெஸ் அரோரானா இன்னைக்கு அவ சொல்றாளே ஊர் வாய மூடல paaru வாய மூட முடியாது அப்படின்னு. paaru வெளில போனா, இந்த கேமை விட்டு வெளில போனா அவ பேசுறா, பேசுறத கேட்க ஆள் இருக்கு இல்லை. நீ நம்ம பண்ணுவ, நீ என்ன பண்ணுவ? உன்னால எத்தனை குடும்பம் என்ன என்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், புரியுதா? நீ செய்யற வேலைக்கு உனக்கு அது சொல்ல தகுதியே கிடையாது. நான் பேச வேணாம்னு நினைச்சேன், உனக்கு அதுக்கு தகுதியே கிடையாது. அவ கேம் முடிஞ்சோடனே அவ வேலையை பார்த்துக்கிட்டு அவ பேசுவா, பேச மாட்டா, என்னமோ பண்ணிட்டு போறா. இல்லை அவ பேசுறத கேட்க ஆள் இருக்கு, இல்லை அவ யூடியூப் சேனல், அது பிரச்சனை இல்லை. நீ ஒன்று பண்ணிட்டுருக்கல, அப்போ நீ பண்ற வேலைக்கு அவளை பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை. ஸோ இந்த சீசன்ல நீங்க அந்த அரோராவை டாப் 3 இல்லை, நீங்க இப்போ பார்வை வெளில அனுப்புங்க அனுப்பாதீங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அந்த அரோராவை உள்ள வைக்கணுன்றதுக்காக, அந்த அரோராவை டைட்டில் வின்னர் ஆக்கணுன்றதுக்காக நீங்க பார்வை எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, ஏன்னா நீங்க முதல்ல இருந்து அரோராக்கு சொம்பு தான் தூக்குறீங்க. முதல் 4 வாரம் ஒண்ணுமே அவ எங்க இருக்கானே தெரியல, நீங்களே தான் திட்டிட்டு இருந்தீங்க, கதவு திறந்து விடுறோம் போ, கதவு திறந்து விடுறோம் போன்னு அந்த ஹோஸ்ட் கத்தின்னு இருந்தாரு. அப்படி இருக்கிற பொண்ணு தானே இப்போ ஹைலைட் பண்ணிட்டு இப்போ பிக் பாஸ்க்கு வந்து அவ பெட்ல படுத்துட்டு இருக்கும் போதெல்லாம் என்ன மாதிரி கேமரா கிட்ட பேசுறான்னு யாரா பாத்தீங்களா? லைவ்ல எல்லாம் பண்ணும்போது பிக் பாஸ்க்கே அவ ஆர்டர், பிக் பாஸ் மதிக்கல மதிக்கல நீங்க பாரு சொல்றீங்களா, அவ கத்துறதுனால மட்டும் மதிக்கலன்னு இவ ஆர்டர் போடுறா பிக் பாஸ்க்கு. என்னென்ன ஆர்டர், அந்த 2 பெண்ணு திருடினது, அந்த ஐடி கார்டு திருடினது, அதுக்கப்புறம் இன்னைக்கு காலைல கூட வந்து தூங்கும் போது நாய் கொலைச்சதுன்னா அது அரோரா தூங்கினாலா திவ்யா தூங்கலன்னு சொல்றா. அவ கொஞ்சம் போய் கலந்துதான் சொல்றா. ஆனா எல்லாத்துலயுமே அவ சொல்றது பொய்ன்னு பண்ண முடியாது. ஆனா இந்த அரோரா சென்சிபிளா பேசுற மாதிரி பேசி எல்லாத்துலயும் விஷத்தை தான் கக்குது அப்படின்னும் போது இதுவும் பொய் தான் சொல்லுது. ஆனா அந்த பொய்யை கண்ணிங்க தெரியாத மாதிரி பேசுது, ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்துல அவ பெட்ல படுத்துக்கும் போது போன வாரம் எங்க எதுக்கோ பண்ணும்போது இதை பாருங்க, பிக் பாஸ் கிட்ட பேசுறா, இதை பாருங்க, நான் வந்து காலைல தூங்கி ஏஞ்சுக்கணுன்னே கொஞ்ச நேரம் எனக்கு பெட்ல இருக்கணும், நான் வந்து கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் படுத்திருப்பேன், அது நான் தூங்குறேன் தூங்கல, ஆனா நான் கொஞ்ச நேரம் வரைக்கும் பெட்ல வந்து இந்த வேக்கப் சாங்லாம் முடிஞ்சப்ப நான் கொஞ்ச நேரம் வரைக்கும் பெட்ல இருப்பேன். அப்ப பார்த்து இந்த நாயெல்லாம் நீங்க கொலை கூடக்கூடாது, உங்களுக்கு தெரியும்ல, அது டக்குன்னு பெட்ல இருந்து ஏஞ்சிக்க முடியாது, எல்லாருக்குமே அந்த தூக்கத்தோட அந்த கொஞ்சம் இருக்கும் அந்த விஷயங்கள்னா, அதை நான் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எழுந்து வருவேன். அதுக்கு ஓகேன்னா அது கேமரா பார்த்து பேசுறா, மேக்கப் ஏதோ போட்டுக்கிட்டே ஆட்டிக்கிட்டே அந்த எதையோ கையில வச்சு ஆட்டிட்டு இருந்தா, அந்த லிப்ஸ்டிக்கோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு கேமரா பார்த்து சரின்னா தலையை ரைட்ல ஆட்டுங்க, தப்புனா இல்லைன்னா தலையை லெஃப்ட்ல ஆட்டுங்க, புரியுதா சொல்றது? பிக் பாஸ் கிட்ட பேசுறா. நான் வந்து தூங்க தான் செய்வேன், காலைல அலாரம் வேக்கப் சாங் வந்தோடனே கூட முடிஞ்சப்புறம் நான் வந்து பெட்ஷீட்ல படுத்துக்கிட்டு தான் இருப்பேன், எழுந்துக்க மாட்டேன், தூங்க கூட செய்வேன். ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு தான் நான் ஏன்னா சபரி கூட அதை சொன்னான், அவள் எப்பவுமே பெட்ஷீட்குள்ளே இருந்துட்டே தான் இருப்பா, டக்குன்னுலாம் எழுந்து வர மாட்டா, அவள் அப்படிதான் சொல்லிட்டு போயிடறான். ஸோ அப்போ வந்து நான் இல்லை நீங்கள் கொலைக்கு விடக்கூடாது, இதுக்கு ஓகேனா இந்த டீலுக்கு கேமராவை இப்படி திருப்புங்க, இல்லைன்னா அப்படி திருப்புங்க, ஓகேவா அப்படின்னு. அதுக்கப்புறம் 2 பெண்ணையோ பென்சிலோ போன வாரத்தில் ஏதோ கையில் வச்சுட்டு யார் யாரோ என்னென்னமோ திருடுறாங்க செய்கிறாங்க. இந்த 2 பென்சில் திருடுறது 2 பெண்ணு திருடுறது தான் உங்களுக்கு இதுவாக இருக்கனா? அது திருடுறதுங்கிறது விஷயம் கிடையாதுமா, ரூல்ஸ் மீறியா இல்லையா? எப்பயுமே ஒரு டாஸ்க் முடிஞ்சோன்னே இருக்கிற பேப்பர் பென்சில்லாம் எடுத்து வந்து வெளில வைங்க, இருக்கிற பேப்பர் பென்சில்லாம் எடுத்துட்டு வந்து வெளில வைங்கன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டே இருக்காரு. ஏன்னா அங்கே ரூல்ஸ் அது, ஃபோன் வச்சுக்கூடாது, பேப்பர் வச்சுக்கூடாது, ஒரு சின்ன பெண்ணு கூட வச்சுக்கூடாதுன்றது தான் ரூல்ஸ். அப்படின்னும் போது நீ மட்டும் பேப்பர் வச்சுக்குவ, பெண்ணு வச்சுக்குவ, ஐடி கார்டு திருடி வச்சுக்குவியா? அதில் தான் அந்த காமருக்கு எழுதி காமிச்ச, காமர் தான் அதில் அவனுக்கு பேர் வச்சிருக்காது, அதுதான் அந்த காமருக்கு எழுதி காமிச்சா, பேச மாட்டேன்னு எழுதி காமிச்சேன்னு அவன் கேட்குறானே, எழுதி காமிச்சா? இந்த மாதிரி எத்தனை ஆம்பளைக்கு எழுதி காமிச்ச?
அவன் கானு குட்டிக்கு எழுதி காமிச்சியா? கமருக்கு எழுதி காமிச்சியா? என் விக்ரம்க்கு நாளைக்கு எழுதி காமிக்க போறியா? வெளில போ. அவனுக்கு ஒய்ஃப் இருக்கு விக்ரம்க்கு. நீ இந்த கேம்ல என்னென்ன பண்றியோ அவன் அப்படியே ரொம்ப ஃபீலிங்ஸ் பண்றாங்க அவன் விக்ரம். அரோரா ஃபீலிங்ஸாக ஏதாவது வந்து சொன்னா அந்த கமர் விஷயத்துல கூட நான் அவன் கூட நான் ரொமான்டிக்காக தான் பழகினேன். அதை வந்துட்டு அவன் அப்படியே மாற்றி சொல்லியிருக்கான். இத்தனைக்கும் அந்த பாருக்கிட்டே ஆரோ காமர்கிட்டயும் நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அதை வினோத் கிட்ட சொல்லி வினோத் வந்து கேட்கும்போது நீ வந்து அவன் கூட ஃபீலிங்ஸாக இருந்தியா அப்படின்னு தான் கமர் சொல்கிறான் அப்படின்னு வந்து கேட்கும்போது எனக்கு அப்படி ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் எப்படி என் ஃபீலிங்ஸை நான் ஷேர் பண்ணுவேன்? அது நான் ரொமான்டிக்னு சொல்லிட்டேன். எனக்கு இருக்கிற ஒரே ஃபீலிங் துஷார் கூட தான் சொல்லிட்டேன்னா அவன் விக்ரம் ஃபேஸ்க்கு வைக்கிறாங்க க்ளோஸ்அப். அப்படியே ஷாக் ஆயிடுறான். ஏன்னா இவ உத்தமியாமா, இவன் மேலே பழி வந்துருச்சாமா, இவ சாதாரணமாக பழக்கம் தான் அவன் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லிட்டானாமா. அதுக்கப்புறம் அவகிட்டயுமே கேட்டாலாமா கமர்கிட்டயுமே. அவன் வந்துட்டு அந்த இங்கிலீஷ் வார்த்தை அவனுக்கு புரியலையாமா. அவன்